சிறுதானியங்களை எப்படி சமைத்து சாப்பிடுவது நல்லது தெரியுமா? வணக்கம். கம்பு, தினை, சோளம், வரகு, குதிரைவாலி, சாமை, கேழ்வரகு ஆகிய ஏழும் தான் முக்கியமான சிறுதானியங்கள். நிறைய மருத்துவ குணங்களையும் உள்ளடக்கிய சிறுதானியங்கள் ஏழைகளின் உணவாக மட்டுமே பார்க்கப்பட்டது. சிறுதானியங்களை பொறுத்தவரை வழக்கமான அரிசியை சமைப்பது போல நாம் சமைக்கக்கூடாது. சிறுதானியங்களை சமைப்பதற்கென்று ஒரு சில நுணுக்கங்கள் உள்ளன. அவை என்ன என்று தெரிந்து கொள்ள தொடர்ந்து இந்த வீடியோவில் பாருங்கள். சிறுதானியங்களை கழுவுதல். உங்களுக்கு தேவையான அளவு சிறுதானியத்தை எடுத்து அதில் சிறிதளவு தண்ணீர் சேர்க்கவும். அவற்றை நன்றாக கழுவி மேலே மிதக்கக்கூடிய அழுக்கு மற்றும் தூசிகளை அகற்றிவிடுங்கள். சமைப்பதற்கு முன்பு சிறுதானியங்களை 2 முதல் 3 முறை நன்றாக கழுவ வேண்டும். இதனை சாப்பிடுவதால் சர்க்கரை நோய், உடல் பருமன், இரத்த கொதிப்பு போன்ற நோய்களில் இருந்து நம்மை காத்துக்கொள்ளலாம். சிறுதானியங்களை ஊற வைத்தல். சிறுதானியங்களை நன்றாக சுத்தம் செய்த பிறகு அதனை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து தண்ணீர் ஊற்றி குறைந்தபட்சம் 8 முதல் 10 மணி நேரம் அதனை ஊற வைக்க வேண்டும். சிறுதானியங்களை ஊற வைப்பது ஒரு முக்கியமான படியாக கருதப்படுகிறது. இது சிறுதானியம் வேகும் நேரத்தை குறைக்கிறது. எனினும் சிறுதானியங்களை இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சிறுதானியத்தை குக்கரில் வைக்கலாமா? இந்த சந்தேகம் எல்லோருக்குமே இருக்கும். நீரிழிவு பிரச்சினை உள்ளவர்கள் அரிசியை குக்கரில் வைத்து சாப்பிடக்கூடாது என்பது நமக்கு தெரியும். ஆனால் சிறுதானியங்களை குக்கரில் வைக்கலாமா என்கிற சந்தேகம் இருக்கிறது. முடிந்தவரையில் சிறுதானியத்தையும் வடித்து சாப்பிடுவதுதான் நல்லது. ஆனால் அதற்கு வாய்ப்பு இல்லாத சமயங்களில் குக்கரில் வைத்து பொங்கியும் சாப்பிடலாம். சிறுதானியங்களை யார் சாப்பிடலாம்? சிறுதானியங்களை குழந்தைகள், கர்ப்பிணிப் பெண்கள், வயதானவர்கள் உட்பட அனைத்து வயதினரும் சாப்பிடலாம். நமது வீடுகளில் குழந்தைக்கு 6 மாதம் ஆன பிறகு பொதுவாக கேழ்வரகு மாவில் இனிப்புக் கூழ் செய்து சாப்பிடக் கொடுப்பது வழக்கம். அந்த வழக்கம் குழந்தை சற்று வளர்ந்ததும் தாய்மார்களால் நிறுத்தப்பட்டு விடுகிறது. அதே போன்று வயதான பின்பு மருத்துவர்களின் அறிவுரையின்படி சர்க்கரை நோயாளிகள் மட்டும் விருப்பமில்லாமல் வேறு வழியில்லாமல் வேண்டா வெறுப்பாக அவ்வப்போது உண்ணக்கூடிய ஒரு தானியமாக கேழ்வரகு மாறிவிட்டது. சிறுதானியக் கூழ் குடிக்கலாமா? நீரிழிவு நோயாளிகள் பொதுவாக கூழ், கஞ்சி வடிவங்களில் எடுத்துக்கொள்ளக்கூடாதுதான். ஆனால் சிறுதானியங்களை மாவாக அரைக்காமல் முழு தானியமாக பொங்கி அதை இரவு முழுவதும் வைத்து நொதிக்க விட்டு கூழாக குடிக்கலாம். நொதிக்க விட்டு அடுத்த நாள் மோருடன் சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
கம்பு மற்றும் பிற தானியங்களை முழு தானியமாக போட்டு குழையவிட்டு கஞ்சியாக எடுக்கலாம். சிறுதானியங்கள் செரிமானமாவதற்கு அதிக நேரமாகுமா? சிறுதானியங்களில் பட்டை தீட்டப்பட்ட அரிசி மற்றும் கோதுமையை காட்டிலும் அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. இவற்றை உண்டபின் மிக சீரான அளவில் இரத்தத்தில் சர்க்கரையை வெளியிடுகின்றன. குறைந்த அளவே அமிலத்தன்மை உள்ளதால் உடனடியாக பசிக்காது. வெள்ளை அரிசி சாதம் சாப்பிடும் அளவை காட்டிலும் அதில் பாதி அளவு சிறுதானிய உணவு உண்டாலே போதுமானது. இந்த அடிப்படையான கருத்தை தவறாக புரிந்து கொள்வதனால் நம்மில் பலர் சிறுதானியங்கள் செரிமானமாவதற்கு அதிக காலம் எடுத்துக்கொள்வதாக நம்புகின்றோம். எந்த நேரம் எவ்வளவு எடுத்துக்கொள்ளலாம்? சிறுதானியங்களை உணவாக எடுத்துக்கொள்ளத் தொடங்கும் போது சிலர் செய்யும் தவறுகளில் இதுவும் ஒன்று. குறிப்பாக நீரிழிவு நோயாளிகள் இந்த தவறை அதிகமாக செய்வார்கள். சிறுதானியங்களை உடலில் எடுத்துக்கொள்ளத் தொடங்கும் போது ஒருவித ஆர்வத்தில் சிலர் 3 வேளையும் சிறுதானியங்களாக எடுத்துக்கொள்வார்கள். இது மிக தவறு. கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அதை பழக்க வேண்டும். ஆரம்ப கட்டத்தில் மதிய உணவில் மட்டும் சிறுதானியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக 2 வேளையாக மாற்றிக்கொள்ளலாம். சத்து மாவாக எடுத்துக்கொள்ளலாமா? வீட்டிலேயே சுத்தமான முறையில் சிறுதானியங்களை வாங்கி மில்லில் கொடுத்து அரைத்தே வந்தாலும் அதை தவிர்ப்பதுதான் நல்லது. அரைத்த பின் அது சிறுதானியமாகவே இருந்தாலும் வெறும் மாவு கஞ்சிக்கு சமம்தான். எந்த தானியத்தில் இருக்கும் சத்தும் மாவாக அரைத்தபின் கிடைக்காது. அரைத்தபின் கம்பில் உள்ள இரும்புச்சத்தோ மற்ற தானியங்களில் உள்ள பிற சத்துக்களோ அதில் இருக்காது. அதேபோல ஒவ்வொரு தானியத்திற்கும் ஜீரணிக்கும் நேரம் வெவ்வேறானது. சத்துமாவில் எல்லா தானியங்களையும் ஒன்றாகச் சேர்க்கும் போது ஜீரணக் கோளாறு ஏற்படும். அதேபோல ஒரே நாளில் காலையில் ராகி, மதியம் தினை, இரவு வேறு தானியம் என சிலர் எடுத்துக்கொள்வார்கள். அதுவும் மிகத் தவறு. ஒரு நாளைக்கு சிறுதானியம் எடுத்தால் அந்த நாளில் வேறு வேறு தானியமாக எடுக்காமல் ஒரே தானியமாக டுங்கள். முளை கட்டி பயன்படுத்த வேண்டும். சிறுதானியங்களை நேரடியாக பயன்படுத்துவதை விடவும் அவற்றை முளை கட்டச் செய்து சமைப்பது சிறந்தது. தானியங்கள் மற்றும் சிறுதானியங்களை வறுத்துவிட்டால் அவற்றை முளை கட்டச் செய்ய முடியாது. முளை கட்டச் செய்வதாக இருந்தால் மட்டும் அந்த சிறுதானியத்தை வறுக்காமல் அப்படியே கழுவி முளைகட்டச் செய்து பயன்படுத்தலாம். கேழ்வரகு, கம்பு, தினை, சோளம் ஆகிய 4 வகையான சிறுதானியங்கள் மட்டுமே உடைத்து குருணையாக மாற்றப்படாமலும் பாலிஷ் செய்யப்படாமலும் விற்பனை செய்யப்படுகின்றன. எனவே இந்த சிறுதானியங்கள் மட்டுமே முளைகட்டி ஏதுவானவை.
சிறுதானியங்களில் மட்டும்தான் மாவுச்சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து, வைட்டமின்கள், இரும்பு, கால்சியம் உள்ளிட்ட தாதுப்புகள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ளன. சிறுதானியங்களில் செய்யப்பட்ட உணவை குறைந்த அளவு உட்கொண்டாலே நிறைவான உணர்வு கிடைப்பதுடன் உடலுக்குத் தேவையான ஊட்டச்சத்துக்களும் கிடைத்துவிடும். ஏதாவதொரு சிறுதானியத்தை மட்டுமே தொடர்ந்து பயன்படுத்துவது நல்லது அல்ல. அதேபோல எல்லா சிறுதானியங்களையும் சேர்த்து அரைத்து பயன்படுத்துவதையும் தவிர்க்க வேண்டும். சிறுதானிய உணவுகளை பொறுத்த மட்டில் அவற்றை சமைத்தவுடன் சூடாகச் சாப்பிட்டால்தான் ருசியாக இருக்கும். எனவே எப்போதும் புதிதாக சமைத்துச் சாப்பிடுவதே சிறந்தது. சீரான இடைவெளிகளில் 7 விதமான சிறுதானியங்களையும் பயன்படுத்த வேண்டும். ஒரு நாள் வரகு பொங்கல் சாப்பிட்டால் இன்னொரு நாள் சாமை பொங்கல் வைத்துச் சாப்பிடலாம். சிறுதானிய பிரியாணி செய்து சாப்பிடலாம். சிறுதானியங்களின் சிறப்புகள்: அரிசி, கோதுமை, பார்லி போன்ற தானியங்களை விட சிறுதானியங்கள் அதிக ஆற்றலை தரவல்லவை. இவற்றில் நார்ச்சத்து, கால்சியம், இரும்பு, புரதம், வைட்டமின்கள் அதிகமாக உள்ளன. மற்ற தானியங்களில் இருப்பதை விட இவற்றில் பைட்டிக் அமிலம் குறைவாக உள்ளது. இவற்றை சீரான உணவாகக் கொண்டால் உடல் பருமன், நீரிழிவு, இரத்தக் கொதிப்பு போன்றவற்றை தடுக்கலாம். இவற்றில் இரண்டாம் வகை நீரிழிவை குறைக்கும் ஆற்றல் உள்ளது. இவற்றிலுள்ள நார்ச்சத்து புற்றுநோய் மற்றும் பித்தக் கற்கள் வராமல் தடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க விரும்பினால் கமெண்ட் செய்யவும்.